இந்த உடல் பருமன் வந்து எதனால் அப்படின்னா, மக்கள் விரும்பி தான் உடலை குண்டாக்கிக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? பயமுறுத்துறதுக்காக. குண்டாக இருந்தால் மற்றவங்க பயப்படுவாங்க. கொஞ்சம் அப்படி ப ஆஜான பாகுவாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் பயப்படுவாங்க. மற்றவங்கள பயமுறுத்தலாம். மற்றவங்கள பயமுறுத்துறது தான் இந்த இயந்திர அறிவியல் உலக நடைமுறை. மற்றவங்க நம்மளை பார்த்து பயப்படணும். எந்தெந்த வழியெல்லாம் உடம்பு குண்டாக இருந்தால் பயப்படுவாங்க, அதுவே ஒல்லியாக இருந்தால் பயப்பட மாட்டாங்க. அப்படி ஒரு நம்பிக்கை, அது ஒரு மூட நம்பிக்கை தான். ஆனால் அந்த மாதிரி ஒரு நம்பிக்கைக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. மூட நம்பிக்கை. உண்மையிலே உடம்பு குண்டாக இருந்தால் ஒரு பயம் வரதான் செய்யும். ஒல்லியாக இருக்கிறவங்கள பார்த்தா பயப்பட மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு வன்முறை மேலே நம்பிக்கை உள்ளவங்க உடம்பு குண்டாக இருக்கிறவங்கள பார்த்தா பயப்படுவாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பெரிய வீடு கட்டினா பயப்படுவாங்க. வீடு பெருசாக இருந்தால் பயப்படுவாங்க. அதுவே சின்ன வீடாக இருந்தால் பயப்பட மாட்டாங்க. இது எல்லாமே பயமுறுத்துறதுக்காக தான். பெரிய வீடு கட்டுறது, ஆடம்பரமாக வாழ்கிறது, காரு காரு பங்களா, அப்புறம் ரெண்டு மூணு வேலைக்காரங்க, கூட்டம் சேர்க்கறது, தன்னை சுற்றி நிறைய கூட்டங்களை சேர்க்கறது, எல்லாமே பிறரை பயமுறுத்துறதுக்காக தான். ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பு தான். அதனால் உடல் பருமன்கிறது என்ன, எதை அடிப்படையாக கொண்டேன்னா, அந்த மாதிரி மற்றவங்கள பயமுறுத்தணும்னு நினைக்கிறாங்க பாரு. வன்முறை அடிப்படையில் மற்றவங்கள பயமுறுத்தணும், பார்த்த உடனே நம்மளை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிற அந்த நினப்பு தான். அதனால் வன்முறையில் வந்து மாமிசம் சாப்பிட்றதுலாம் எதுக்காக? மற்றவங்களை பயம் பயம் பயமுறுத்துறதுக்காக தான். இப்போ மாமிசம் சாப்பிட்ற ஒருத்தர் தயிர் சாதம் சாப்பிட்றாரு அப்படின்னா அவரை பார்த்து பயப்பட மாட்டாங்க. அதுவே நல்லா மாமிசம் கவிச்சு சாப்பிடாமல் இருக்க மாட்டார், டெய்லி டெய்லி ஏதாவது மட்டன் இப்படி சாப்பிட்றான்னு வைங்க, அவரை பார்த்தா பயப்படுவாங்க. அவங்க வாழ்க்கை முறையே மற்றவங்கள பயமுறுத்துவதாக இருக்குது. இப்போ சிங்கத்தை பார்த்து நாம் ஏன் பயப்படுறோம்? சிங்கம் புல்லை தின்னா நம்ம பயப்படுவோமா? பயப்பட மாட்டோம். அது மாமிசத்தை திங்க போய் தான் நம்ம பயப்படுறோம். அதுவே ஆடு எல்லாம் இப்போ ஆடு புல்லை திங்குது, மாடு புல்லை திங்குது, அதை பார்த்து நம்ம பயப்பட மாட்டோம். ஆனால் சிங்கத்தை பார்த்து புலியை பார்த்து பயப்படுவோம். ஏன்னா அது மாமிசத்தை சாப்பிடுது. அதனால தான் மனிதர்கள் மற்றவங்களை பயமுறுத்தணுங்கிறக்காக தான் மாமிசம் சாப்பிட்றாங்க. அப்புறம் உடம்பை குண்டாக்குறாங்க. எதுக்கு? மற்றவங்களை பயமுறுத்தணும் அப்படிங்கிற. அப்புறம் ஆடம்பரமான வாழ்கிறது, இது எல்லாமே மற்றவங்களை பயமுறுத்துறதுக்காக தான். அப்போ நீங்கள் ஒல்லியாக ஆகணும்னா என்ன பண்ணணும்னா, ஸ்லிம் ஆகணும் அப்படின்னா முதல்ல இந்த மாதிரி வன்முறையில் நம்பிக்கை வைக்காதீங்க. இந்த மாதிரி அடிதடி, வன்முறை, மற்றவங்களை நம்ம பார்த்தே பயமுறுத்துகிற மாதிரியான எண்ணங்கள், மற்றவங்க நம்மளை பார்த்து பொறாமைப்படணும் பொறாமைப்படணும், வைத்தறிச்சல் படணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதுவும் பயமுறுத்துறது தான். என்னை பாரு, உனக்கு வைத்தறிச்சல் வரும். என் வீட்டை பாரு, எவ்வளோ பெரிய வீடு பாரு, என் வீட்டை எவ்வளோ பெரிய வீட்டை பார்த்தோன்னா உனக்கு பொறாமை வரும், வைத்தறிச்சல் வரும். இதுவும் ஒரு பயமுறுத்தல் தான். ஐயோ நான் அவர் அவர் பா பயங்கர பெரிய வீடு கட்டியிருப்பார், அதை பார்த்தா எனக்கு வயிறு எரியும். அவர் அவரை பார்த்தா எனக்கு அவர் சூப்பர், அவர் குண்டாக இருப்பார், பயங்கரமாக இருப்பார், நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடுவார், அவரை பார்த்தா எனக்கு பொறாமை வரும், எனக்கு வேண்டாம்பா, மனசில் அமைதி இல்லாமல் போயிடும், அது பார்த்தா என்னால் பொறுக்க முடியாது, பயமுறுத்துறது. இப்படி தான் வந்து ஆடம்பரமாக வாழ்கிறது, பெரிய வீடு கட்டுறது, குண்டாக இருக்கிறது, மாமிசம் சாப்பிட்றது, இது எல்லாமே மற்றவங்கள பயமுறுத்துறதுக்காக தான். இது இங்கிலீஷ் பேசுகிறது, இது எல்லாமே பயமுறுத்துறது. ஏன்னா இங்கிலீஷ் பேசுகிறவங்க உலகத்தையே பயமுறுத்துனாங்க, எல்லாத்தையும் அடிமைப்படுத்துனாங்களா. அப்போ இங்கிலீஷ் பேசுனா மற்றவங்கள பயமுறுத்தலாம்.
அப்படிங்கிறது. அதனால் நீங்கள் குண்டாக இருக்கிறீங்களா, ஒல்லியாகணுமா, முதல்ல வந்து வன்முறை மேலே நம்பிக்கை வைக்காதீங்க, ஆடம்பரத்தின் மேலே நம்பிக்கை வைக்காதீங்க, இந்த மாதிரி பயமுறுத்துகிற நிறைய விஷயங்கள் மேலே நம்பிக்கை வைக்காதீங்க. இந்த மாதிரி பயமுறுத்தாங்க, எல்லாத்தையும் அன்பாக பேசுங்க. எவ்வளோதான் வன்முறை கோபத்தை தூண்டுற சம்பவமாக இருந்தாலும் நிதானமாக பழகுங்க. மன்னிப்பு கேட்குறது, இந்த மாதிரி அன்பாக பேசுகிறது. ஒரு வன்முறை மேலே உங்களுக்கு சுத்தமாக நம்பிக்கையே இருக்கக்கூடாது. அப்படின்னா உணவையே மாற்றி ஆகணும். நீங்கள் நான்வெஜ்ஜெல்லாம் கூட சாப்பிடக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு மென்மையான குணம் வரும். நான்வெஜ் சாப்பிட உயிர்களை கொல்லவே கூடாது. உயிர்களை கொல்லாமல் இந்த மாதிரி காய்கறிகள், பழங்கள், கீரைகள், இந்த மாதிரி மென்மையான உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் நீங்கள் உடல் பருமன்லேருந்து தப்பிப்பீங்க. எளிமையாக வாழணும், எளிமையாக வாழணும். மாமிசம் சாப்பிடக்கூடாது. உங்களை பார்த்தா மற்றவங்களுக்கு வந்து பொறாமை, வயித்தெரிச்சல், பயம் எதுவும் வரக்கூடாது. உங்களை ஈஸியாக நெருங்கணும், நெருங்கி உங்கள்கிட்ட ஈஸியாக பழகணும். அந்தளவுக்கு நீங்கள் எளியவராக இருக்கணும். அதே நேரத்தில் ஈஸியாக நெருங்கணும் தான். அதே நேரத்தில் நீங்கள் உங்கள்கிட்ட பண்பு பண்பில் சிறந்தவராக நீங்கள் இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எளிமையாக தான் வாழ்கிறீங்க, உங்கள்கிட்ட நல்ல பண்பு நிறையா இருக்குன்னா கெட்ட பண்பு உள்ளவங்க உங்களால் நெருங்க முடியாது, உங்களை நெருங்க முடியாது. இந்த வன்முறையில் நம்பிக்கை வச்சுருக்காங்க பாருங்கள், அவங்க உங்களை நெருங்க நெருங்க முடியாது. நல்ல பண்பு இருந்தால் தான் உங்கள்கிட்ட நெருங்க முடியும். உங்களை போல் மென்மையாக இருந்தால் மட்டும்தான் உங்களை நெருங்க முடியும். அந்த மாதிரி மாற்றிடுங்க. பயப்படணும், ஒரு ஆக்கப்பூர்வமான பயம் பயம்தான். நான் வந்து அடிதடியால் உங்களை நான் மிரட்ட மாட்டேன், நான் நான்வெஜ் சாப்பிட்டு குண்டாக இருந்து அந்த மாதிரிலாம் உங்களை நான் மிரட்ட மாட்டேன், ஆடம்பரமாக வாழ்ந்து காரு பங்களான்னு சொல்லிட்டுலாம் நான் உங்களை நான் மிரட்ட மாட்டேன், மற்றவங்களை நான் மிரட்ட மாட்டேன், பயமுறுத்த மாட்டேன். நல்ல பண்புகளை கற்றுக்கொள்வேன். என்கிட்ட கெட்ட பண்பு உள்ளவங்க என்ன நெருங்க முடியாது. வன்முறை மீது அடிதடி மீது நம்பிக்கை உள்ளவங்க, கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க என்ன நெருங்க முடியாது. நல்ல வார்த்தை பேசுகிறவங்க, மென்மையானவங்க, மா மென்மையானவங்க, மாமிசம் சாப்பிட்ற சாப்பிடாதவங்க, இப்படிப்பட்டவங்க தான் என்ன நெருங்க முடியும். ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இருந்தால் தான் என்ன இப்போ என்கிட்ட ப பழகவே முடியும். இந்த மாதிரி பயமுறுத்தணும். அதனால் ஆக்கப்பூர்வமாக பயமுறுத்தணும். இந்த வன்முறை அடிப்படையாக கொண்டுலாம் பயமுறுத்தா என்ன ஆகும்? நம்மளை நாமளே அழிச்சிக்கணும். அழிச்சு அழிவை காட்டி பயமுறுத்துறது. ஒருத்தர் கத்தியை காட்டி பயமுறுத்துகிற மாதிரி, பாரு நான் எவ்வளோ குண்டாக இருக்கிறேன் பாரு, என்கிட்டலாம் வச்சுக்காத, என் வீடை பாரு, என் காரை பாரு, ஆ எவ்வளோ பெரிய என்னை சுற்றி எவ்வளோ கூட்டம் பாரு, அப்படி என் பணத்தை பாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ம கையில் பாரு மோதிரம், இதெல்லாம் பயமுறுத்துறது தான் மற்றவங்கள. மற்றவங்களோட மற்றவங்களுடைய மனசில் அமைதி இல்லாமல் பண்ணுறது, மற்றவங்களோட வயித்தெரிச்சலை கொட்டுறது, மற்றவங்கள பயம் பொறாமப்பட வைக்கிறது. இப்போ வயித்தெரிச்சல் எதை பா அதாவது மற்றவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுற வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க இருப்பாங்களா, அவங்களே பயப்படுவாங்க. அவரை போய் பார்த்தா எனக்கு வயித்தெரிச்சல் வருங்க, வயிறு எரியும். ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய குண்டாக இருப்பார், மாமிசம் சாப்பிடுவார், பெரிய வீடு வச்சுருப்பார், கார் வச்சுருப்பார், அவர் எவ்வளோ வசதி, அவரோட பார்த்தாலே எனக்கு வயித்தெரிச்சலும் பொறாமையும் வந்துடும், மனசில் நி நிம்மதியாக தூங்க முடியாது என்னால் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. அந்த மாதிரி பயமுறுத்தணுங்க நோக்கம்தான் குண்டாக இருக்கிறதுக்கு காரணம். அதனால் குண்டாக இருக்கிறவங்க முதல்ல வன்முறை மேலே, அடிதடி மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது. அன்பு மேலே நம்பிக்கை வைக்கணும், மென்மையான முறை மேலே நம்பிக்கை வைக்கணும். இப்போ நம்ம கா காந்தி பாருங்கள், மகாத்மா காந்தி எப்படி ஒல்லியாக இருந்தார் பார்த்தீங்களா? அவர் குறைவான உணவு தான் சாப்பிட மா சாப்பிடுவார், மாமிசம் சாப்பிட மாட்டார்.
ஏதோ வேர்க்கடலை, ஆட்டுப்பால் இந்த மாதிரி தான். ஆட்டுப்பால் குடிக்கக்கூடாது, பால் வந்து திரவ மாமிசம், அதெல்லாம் குடிக்கக்கூடாது. அவரும் தப்பு பண்ணியிருப்பார். ஆனால் ஒல்லியாக தான் இருந்தார். அவர் அகிம்சையை வலியுறுத்துகிற அவர் குண்டாக இருந்திருந்தாருன்னா, மகாத்மா காந்தி குண்டாக இருந்திருந்தாருன்னா அவரை யாரும் மகாத்மானே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து அகிம்சையை வலியுறுத்துறாரு, மென்மையான முறை, அன்பை வலியுறுத்துறாரு. அடிதடியெல்லாம் அவர் வலியுறுத்தலை. அன்பினால் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பை வலியுறுத்துகிற அவர் வந்து ஒருவேளை குண்டாக இருந்திருந்தாருன்னா, நடக்க முடியாமல் நடந்து வந்திருந்தாருன்னா, அப்போ அவரை யாரும் மகாத்மான்னு ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் ஒல்லியாக இருக்கார் பாருங்க. அது அதுக்கு அந்த அளவுக்கு ஒல்லியாக இருக்கணும்னு சொல்ல இல்லை, அந்த அளவுக்கு ஒல்லியாக இருந்தால் ரொம்ப நல்லது தான். பொறாமப்படுற மாதிரி தான் இருக்கும். ஒல்லியாக இருக்கிறவங்கள பார்த்தா பொறாம தான் படுவாங்க. அவர் எவ்வளோ குடுகுடுன்னு பயங்கர வேகமாக நடப்பார். அதனால் மகா காந்தியடிகள். அதனால் ஒல்லியாக இருக்கணும். ஒல்லியாக இருக்கணும்னா வன்முறை மேலே நம்பிக்கை வைக்காதீங்க. அப்போ தான் உடம்பு ஒல்லியாகும். நான் என்ன தான் சாப்பிட சாப்பாடு குறைச்சாலும் என்னால் ஒல்லியாகவே முடியாதுன்னு நினைப்பாங்க சிலர். என்னால் ஒல்லியாகவே முடியலைங்க அப்படிம்பார். நான் சாப்பாடு குறைச்சிட்டேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், திரும்ப திரும்ப ஏறுது. காரணம் இந்த மாதிரி நீங்கள் வன்முறை மேலே, அடிதடி மேலே, கெட்ட வார்த்தைகள் மேலே, மாமிசம், மது அருந்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைப்பீங்க. அழிவு மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க. என்ன அர்த்தம்? உங்களுடைய வாழ்க்கை முறை கா வாழ்க்கை முறையில் அழிவுகள் நிறைய இருக்குது. அழிவை நோக்கி நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு குண்டாயிடும். நீங்கள் போகிற வழி அழிவை நோக்கி தான் இருக்குது, பாதுகாப்பற்றதாக இருக்குது அப்படின்னா உங்கள் உடம்பு குண்டாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அதனால் பா ஒரு பாதுகாப்பான ஒரு திசை, மென்மையான அணுகுமுறை, அன்பு மேலே நம்பிக்கை வைக்கிறது, அடித்தடி மேலே உங்களுக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை, கனிவாக பேசுகிறது, அன்பாக பேசுகிறது, மற்றவங்க மனசை புண்படாமல் பேசுகிறது, பிறரை அடிமைப்படுத்துறதுல உங்களுக்கு ஆர்வம் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா குண்டாக தான் இருப்பீங்க. ஏன்னா குண்டாக இருந்தால் தான் மற்றவங்கள வேலை வாங்க முடியும். அவங்கள பார்த்து ஒல்லியாக இருந்துட்டு அதை செய் இதை செய்யினா செய்ய மாட்டாங்க. அப்போ குண்டாக இருந்துட்டு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னா அப்படின்னா அப்போ தான் ப பயந்து போய் செய்வாங்க. மற்றவங்களை அடிமைப்படுத்துறதுக்கும் வேலை வாங்குறதுக்காக தான் இந்த மாதிரி குண்டான உருவம் தேவைப்படுகிறது. அதனால தான் மனிதர்கள் பாருங்கள் உலகம் முழுக்க குண்டாகவே இருக்காங்க. ஏன்னா எல்லாரும் யாருக்குள்ளேயே வேலை பார்க்குறாங்க, தனக்குள்ளேயும் நிறைய பேர் வேலை வாங்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை தான் இருக்குது. அதனால் குண்டாக இருக்கிறது வந்து உங்கள் வாழ்க்கை சிந்தனை எல்லாத்தையும் மாற்றினா தான் நீங்கள் ஒல்லியாக மாற முடியும்.